வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் த்ரீ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா ஏழரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் north west south main door வச்சு மூணு போர்ஷன் கட்டியிருக்காங்க. த்ரீ பிஹெச்கே நார்த் ஃபேஸிங் அமைஞ்சிருக்குதுங்க. Two B H K second portion west facing main door வச்சுருக்காங்க. Single B H K south facing main door வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் முப்பதாயிரம் ரூபா வந்துட்டுருக்குதுங்க. வீடு கட்டி பதினேழு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே இருபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பர் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.